ஹாய் ஹலோ, நம்ம க்ரோஷட்டோட பேசிக் stitches பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் woolen yarn, இது அக்ரலிக் yarnனு சொல்லுவாங்க. அப்புறம் ஹூக்கு, 3 mm ஹூக். ஃபர்ஸ்ட் அதுக்கு slipknot போடணும். Slipknot எப்படி போடுறதுன்னா, ஃபிங்கரில் இப்படி ட்விஸ்ட் பண்ணி இன்டு மார்க் மாதிரி வச்சு இந்த ரிங் ஃபிங்கரில் அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் த்ரெட்டோட அடி வழியாக ஹூக்கை விட்டு செகண்ட் த்ரெட்டை அப்படியே வெளியே இழுத்து அந்த மிடில் ஃபிங்கரில் மாட்டிருக்க த்ரெட்டை வெளியே இழுத்து நம்ம தம் ஃபிங்கரில் பிடிச்சிருக்க த்ரெட்டை வச்சு டைட் பண்ணி இழுத்தா ஒரு நாட் வரும். இதுதான் slip knot. இந்த slip knotல தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு Stitch போட போகிறோம். அது எப்படின்னா, இந்த நீடில் ஒரு ரொட்டேட் பண்ணி அந்த த்ரெட்டை பிடிச்சி அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே இழுக்கணும். த்ரெட்டை ட்விஸ்ட் பண்ணி பண்ணி அந்த ஹோல் வழியாக அந்த த்ரெட்டை வெளியே இழுக்கணும். திரும்பவும் அதே மாதிரி ட்விஸ்ட் பண்ணி அந்த ஹோல் வந்து நம்ம தேவையான சைஸ்க்கு கூட்டி குறைச்சிக்கலாம். இதை பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த ஹோலோட சைஸ் குறையும். ரொம்ப டைட்டாக இழுத்துட்டோம்னா அந்த த்ரெட்டை உள்ளேருந்து வெளியே இழுக்கிறது கஷ்டமாக இருக்கும், இப்படி இழுக்க முடியாது. அதனால் அந்த சைஸ் கொஞ்சம் இந்த கேப் இருக்கிற மாதிரி தெரியுதா, கேப் இருக்கிற மாதிரி கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிட்டோம்னா தான் இந்த த்ரெட்டை நம்ம உள்ளேருந்து வெளியே ஈஸியாக எடுக்க முடியும். இந்த Stitch தான் chain stitch. இதுதான் எல்லா ஸ்டிச்சஸ்க்கும் பேசிக். நம்ம அடுத்தடுத்து போகிற ப்ராஜெக்ட்க்கு நிறைய stitches யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பேசிக் இந்த செயின் தான். இந்த செயினில் தான் நம்ம எல்லாத்தோட ஸ்டிச்சஸும் இதுக்கு மேலே தான் வரும். இந்த செயின் மேலே தான் அந்த stitches போடுவோம். Single crochet, double crochet, triple க்ரோஷட்லாம் வரிசையாக வரும். அது எல்லாமே இந்த செயினில் தான் நம்ம போடுறது. இப்படி நம்ம சைஸ்க்கு தேவையான, நம்ம ப்ராஜெக்டோட சைஸ்க்கு தேவையான அளவு அதை நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பவுச்சு, பேகு அதெல்லாம் போடும்போது அந்தந்த சைஸ் நம்ம எவ்வளோ வித்து தேவையோ அந்த சைஸ்க்கு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் chain stitch. இதை எப்படி எண்ட் பண்ணணும்னா, கட் பண்ணி இந்த த்ரெட்டை மெதுவாக அப்படியே பிடிச்சி வெளியே இழுத்துட்டோம். டைட்டாக இழுத்தா நாட்டு விழுந்துடும். இதுதான் பேசிக் chain stitch. இதை பார்க்க நம்ம ஜட பின்னல் மாதிரி இருக்கும். இதில் நம்ம பீட்ஸ் கோர்த்து ராக்கி ரோப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பிரேஸ்லெட்ஸு கிஃப்ட்டுக்கு, எதுவும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் அதெல்லாம் போடுறதுக்கு நார்மல் இந்த chain stitch வச்சே போடலாம். அந்த மாதிரி நிறையா போ மாதிரி டாய்ஸ்க்கு டாய் மேக்கிங்லாம் நம்ம பண்ணும்போது அதுக்கு போ பண்ணுறது, ஹேர் கிளிப்ஸ்லாம் பண்ணுறதுக்கெலாம் இந்த நார்மல் chain stitch வச்சு நம்ம பண்ணலாம். Thank you.